உரிமையை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த போராட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது? கொளுத்துகின்ற வெயிலிலே இப்படி தாய்மார்களும் குழந்தைகளும் முதியவர்களும் இந்த இடத்திலே நின்று எதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஆளும் வர்க்கத்திற்கு சொல்வதற்காகத்தான் இந்த இறுதி உரையை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து எங்களுடைய சமுதாயம் நாட்டிலே 20% அதிகமாக இருக்கிற சமுதாயம், தமிழகத்திலே 13% இருக்கக்கூடிய சமுதாயம், கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் வெறும் 2% மாத்திரம்தான் பெற்று வருகிறது. இதனால் தான் நம்முடைய சமுதாயத்தை, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அரபு நாடுகளிலே சென்று ஒட்டகம் மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே போதுமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தள்ளுவண்டி வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக, பிளாட்பாரத்திலே வேலை செய்யக்கூடியவர்களாக, கடைநிலை ஊழியர்களாக, தனியார் நிறுவனங்களிலே கடைநிலை ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்றுவதற்கு கடமைப்பட்ட மத்திய மாநில அரசாங்கங்கள் 60 ஆண்டுகளாக எங்களை ஏமாற்றி வஞ்சித்து வந்திருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால், இந்த நாட்டை வெள்ளைக்காரன் ஆட்சி செய்யும் பொழுது முஸ்லிம்களுக்கு என்று தனியாக இடஒதுக்கீடு வழங்கியிருந்தார்கள். எங்களுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்து அந்த வேலையும் அந்த கல்வி வாய்ப்பும் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் நாங்கள் என்ன செய்தோம்? எங்களுடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? இந்த கல்வியையும் வேலை வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளாமல் நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வியை நாங்கள் படிக்க மாட்டோம், நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த வெள்ளைக்காரனை எஜமானனாக ஏற்று அவனுடைய அரசாங்கத்தில் வேலை பார்க்க மாட்டோம் என்று சொல்லி படிப்பை உதறினார்கள், வேலை வாய்ப்பை உதறினார்கள். நீதிபதிகளாக இருந்தவர்கள் அந்த பதவியை துறந்தார்கள். பெரிய பெரிய பதவி வகித்தவர்கள் எல்லாம் நாட்டின் விடுதலைக்காக வேண்டி தியாகம் செய்தார்கள். வெள்ளைக்காரன் கொடுத்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தாமல் அவனை வெறுக்க வேண்டும் என்பதற்காக ஒதுக்கி தள்ளிய இந்த சமுதாயத்திற்கு சுதந்திரம் அடைஞ்ச உடனே கொடுத்த முதல் பரிசு என்ன? மத அடிப்படையில் இதை இடஒதுக்கீடு இல்லை, இனிமேல் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது என்று ஒதுக்கிய காரணத்தினால்தான் நாங்கள் படிக்கவில்லை, எங்கள் அப்பன் பாட்டன்கள் படிக்கவில்லை, எங்களுடைய முப்பாட்டன்மார்கள் படிக்கவில்லை, நாங்கள் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் கடைநிலையிலே கீழ்த்தரமான நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் இங்கே மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கொளுத்துகிற வெயிலிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நினைக்கலாம் இது இந்த இடத்தில் மாத்திரம் நடக்கிற போராட்டம் என்று. இந்த இடத்திலே இந்த குழுமி இருப்பதை விட பல மடங்கு அதிகமான மக்கள் தமிழகத்திலே 38 இடங்களிலே இந்த போராட்டம் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. 38 நகரங்களிலே இதைவிட பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொந்தளிப்போடும் உணர்ச்சி கொந்தளிப்போடும் குழுமி நிற்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? எங்களுடைய நிலை மாற வேண்டும், நாங்களும் மற்றவர்களைப் போல படிக்க வேண்டும், நாங்களும் மற்றவர்களைப் போல அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும், நாங்களும் மற்றவர்களைப் போல அரசாங்கத்தின் வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும், அனைத்து நலத்திட்டங்களிலும் எங்களுக்கு உரிய பங்கு கிடைக்க வேண்டும். நலத்திட்டங்களில் கூட கிடைப்பது கிடையாது. இலவச வேட்டி சேலையா முஸ்லிமுக்கு இல்லை, இலவச நிலமா முஸ்லிமுக்கு இல்லை, இலவச சீனியா முஸ்லிமுக்கு இல்லை. இப்படி இலவச பல ஏக்கர் நிலங்கள் கொடுத்தார்கள், இலவச வீடுகள், தொகுப்பு வீடுகள் முஸ்லிம்களுக்கு இல்லை. அடையாளத்திற்கு அந்த வழங்கக்கூடிய அன்னைக்கு மாத்திரம் ஒரு புர்கா போட்ட அம்மாவை நிப்பாட்டி வைத்து விழா நடத்துவார்களே தவிர பரவலாக இந்த சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கிறதா? எல்லாத்திலும் எங்களை புறக்கணிக்கிற காரணத்தினால்தான் இந்த சமுதாயம் வீதியில இறங்கி போராட வேண்டும் என்று சொல்லி இந்த இறுதி கட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இதற்கு முன்னால் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்று நாங்கள் களத்திலே நின்ற பொழுது கேலி செய்தார்கள். அரசியல் கட்சிகள் எல்லாம் இடஒதுக்கீடு தர முடியாது என்று சொன்னார்கள். இப்போது முதல்வராக இருக்கிற ஜெயலலிதா சொன்னார், என்ன சொன்னாரு? மத அடிப்படையில் இடஒதுக்கீடு தர மாட்டோம் என்று சொன்னார். கருணாநிதி சட்டசபையிலே சொன்னார் இடஒதுக்கீடு தர முடியாது என்று. ஆனால் தர வைத்தோமா இல்லையா? தர முடியாது என்று சொன்னவர்களை கும்பகோணத்தில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி நாம் பேரணி நடத்திய பிறகு, அதற்கு பிறகு சிறை நிரப்பும் போராட்டங்களை நாட்டில் உள்ள அனைத்து மத்திய சிறைச்சாலைகளையும் நிரப்பக்கூடிய போராட்டத்தை அறிவித்த பிறகு நமக்கு 3.5% இடஒதுக்கீடு தந்தார்கள், தருவதாக வாக்களித்தார்கள். தரமாட்டோம் என்று சொன்ன ஜெயலலிதா தருவதாக வாக்களித்தார். ஆட்சிக்கு வந்த கருணாநிதி 3.5% உங்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் என்று சட்டமாக்கினார். அப்ப களத்திலே இறங்கி நம்ம போராடினால்தான் இந்த உரிமைகளை பெற முடியும் என்பதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறோமே தவிர, அரசியல்வாதிகள் கூட்டுகிற கூட்டத்திற்கு பிரியாணி பொட்டலத்திற்கும் 200 ரூபாய் பணத்திற்கும் அந்த குவார்டர் பாட்டிலுக்காக வேண்டி கூடுவார்களே, அந்த மாதிரி நாங்கள் கூடவில்லை. இது போன்ற எழுச்சிமிக்க போராட்டங்களின் காரணமாக உங்களுடைய உள்ளத்தையும் எங்களுக்கு மாற்ற முடியும்.
இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று சொன்னவர்களையும் தர வைக்க முடியும் என்பதற்காக போராடி 3.5% பெற்றோம். அது போதுமானதா? நம்ம இருக்கிற நம்பர் 13 இருக்கிறோம், 100க்கு 13 இருக்கிறோம். 13 இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு 3.5 எப்படி சரியா வரும்? அத்தை பசியோடு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு 2 இட்லி போதுமா? அவனுடைய பசியை அடக்குகிற அளவு கொடுக்கணுமா இல்லையா? அப்ப அடித்தட்டில் கிடக்கிறோம், தலித்து மக்களை விட கீழே இருக்கிறோம். நீதிபதி ராஜேந்திர சச்சாரும் நீதிபதி ரங்கநாத் மிஸ்ராவும் இதை தெல்ல தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். நாட்டிலே வறுமையில் இருப்பவர்களில் முஸ்லிம்கள் தான் அதிகம், படிப்பறிவு இல்லாதவர்களில் முஸ்லிம்கள் தான் அதிகம், நல்ல ஒரு அரசாங்கத்தினுடைய பதவியில் இருப்பதில் முஸ்லிம்கள் தான் குறைவு என்று நீதிபதி ரங்கநாத் மிஸ்ராவும் சச்சாரும் சொன்ன பிறகும் எங்களுடைய நிலைமை என்ன செய்கிறது? பரிதாபமாக இருக்கிறது. 3.5 போதாது என்று அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் துவக்கினோம். போதுமானதுதான் என்று சொன்னார்கள். ஆனால் சென்ற தேர்தல் நேரத்தில் கருணாநிதி என்ன சொன்னாரு? அவர் போட்ட தேர்தல் அறிக்கையில சொன்னாரு, 3.5% போதாதுதான், நாங்க உயர்த்தி தருவோம். யாரு 3.5% கொடுத்தாரோ போதும் என்று சொன்னாரோ அவரே சென்ற சட்டசபை தேர்தலின் போது தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாரு? முஸ்லிம்களுக்கு 3.5% போதுமானது அல்ல, உயர்த்தி தருவோம், நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் 3.5 அதிகப்படுத்தி தருவோம் என்று சொன்னார். அவர் வரல ஆட்சிக்கு. இந்த அம்மா இப்ப முதல்வரா இருக்கிறாங்களே, இவங்க என்ன சொன்னாங்க? திருச்சியில மரியம் பிச்சை என்று இப்ப இறந்து போனாரே, அவர் போட்டியிட்ட தொகுதியில போய் பிரச்சாரம் செய்யும் பொழுது, தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது ஜெயலலிதா சொன்னார்கள், முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 3.5% போதுமானது அல்ல, அதை நான் ஆட்சிக்கு வந்தால் உயர்த்தி தருவேன், அதிகப்படுத்தி தருவேன் என்று ஜெயலலிதாவும் சொன்னார். கருணாநிதியும் சொன்னார், ஜெயலலிதாவும் சொன்னார். இதுல என்ன விளங்குகிறது? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லவே மாட்டார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிட்டாங்கன்னா அது நிச்சயமா உண்மையாகத்தான் இருக்கும். ஆனா ரெண்டு பேருக்கும் மறுக்க முடியாத விஷயம். அப்ப கருணாநிதியும் சொல்றாரு, உங்களுக்கு 3.5 பத்தாது, அதிகமாக்குவேன். ஜெயலலிதாவும் சொல்றாங்க, உங்களுக்கு 3.5 போதுமானது இல்லை, நான் ஆட்சிக்கு வந்தால் அதிகப்படுத்துவேன். சொன்னபடி செய்யணுமா இல்லையா? இலவசமா ஃபேன் கொடுக்குறீங்க, மிக்சி கொடுக்குறீங்க, கிரைண்டர் கொடுக்குறீங்க, வேற என்னென்னமோ லேப்டாப் கொடுக்குறேங்கிறீங்க, இலவசமா சொன்னதையெல்லாம் செய்றீங்களே, அதுல இது ஒண்ணு மாத்திரம் ஏன் மறந்து போச்சு? இதெல்லாம் யாவமா கொடுக்க தெரிகிறது. நாங்க படிப்பை கேட்கிறோம், வேலையை கேட்கிறோம், கண்ணியமா வாழ்றதை கேட்கிறோம், எங்க சமுதாயம் அடித்தட்டில் இருக்கிற சமுதாயத்தை கொஞ்சம் தூக்கி நிறுத்துவதற்கு கேட்கிறோம். இந்த தேர்தல் உறுதி வாக்குறுதி கொடுத்தார்களே, இதை பற்றி இதுவரைக்கும் சட்டசபையில் பேசினார்களா? ஒரு உத்தரவு போட்டார்களா? இதற்கு ஆலோசனை கூட நடத்தினார்களா? அப்ப எங்க சமுதாயம் வந்து நீங்கள் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தருவதாக சொன்னதற்கு தானே ஓட்டு போட்டார்கள். அதனால ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தீங்க. உங்களை நம்பி எங்க மக்கள் அதிகமான பேர் வாக்களித்து இருக்கிறார்கள். அந்த வாக்கை பற்றி இன்னைக்கு முதல்வராக நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய இடஒதுக்கீட்டை மாத்திரம் பேசாமல் மௌனம் சாதிக்கிறீர்கள். மௌனம் சாதித்தால் இந்த சமுதாயம் மறந்துடும் நினைக்கிறீங்களா? புரட்டி போடக்கூடிய போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். நீங்கள் 40க்கு ஆசைப்படுறீங்களா? பாராளுமன்றத்தில் 0 கிடைக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஆக்க முடியும். இந்த சமுதாய சின்ன வித்தியாசம் தான் உங்களுக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மொத்த வாக்குகளிலே சில லட்சங்கள் தான் வித்தியாசம். அந்த சில லட்சங்கள் முஸ்லிம்களுடைய வாக்குகள் மாறி விழுந்தால் ரிசல்ட் வேற மாதிரி போய்விடும். அப்ப எங்க சமுதாயத்திற்கு நீங்கள் அளித்த வாக்குறுதியை உங்களுடைய ஜெயா டிவியில திருப்பி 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 3 நாள் அதை போட்டுட்டே இருந்தாங்க. நாங்க வந்தா தருவோம், அதிகமாக்கி தருவோம், அதிகமாக்கி தருவோம் என்று திருச்சியில பேசினதை 3 நாளைக்கு ஜெயா டிவியில போட்டுக் கொண்டிருந்தீர்களே, அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்வதற்குத்தான் இந்த கொளுத்தும் வெயிலிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்திற்கு உளவுத்துறை அதிகாரிகள் சரியாக இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும். அது மாத்திரமில்லை, காங்கிரஸ் அரசாங்கம் பாபர் மசூதி இடித்த பிறகு அதற்கு துணை செய்த நரசிம்மராவுக்கு எதிராக காங்கிரஸை கை கழுவினார்கள். தமிழ்நாட்டு முஸ்லிம்கள் எப்போது கழுவிட்டார்கள்? திராவிட கட்சிகளின் பின்னால் போய்விட்டார்கள். வட இந்திய முஸ்லிம்கள் எல்லாம் காங்கிரசுக்குத்தான் வாக்களித்து வந்தார்கள். 92 வரை, பாபர் மசூதி இடிக்கப்படும் வரை முஸ்லிம்னா காங்கிரஸ், காங்கிரஸ் என்றால் முஸ்லிம் என்ற நிலைமை வட இந்தியாவில் இருந்தது. 1992க்கு பிறகு காங்கிரசிலிருந்து மக்கள் வெறுத்து போய் லாலு பிரசாத் யாதவின் பக்கமும் முலாயம் சிங் யாதவின் பக்கமும் அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற மாநில கட்சிகளின் பக்கமும் தங்களுடைய ஆதரவை மாற்றிய காரணத்தினால் 2 தடவை காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியாமல் பிஜேபி காரன் ஆட்சியில் அமரக்கூடிய நிலை உருவானது. காரணம் என்ன? முஸ்லீம்களுடைய வாக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரே காரணத்தினால் தான் காங்கிரஸ் 2 தடவை ஆட்சியை பறிகொடுத்தது. அதற்கு பிறகு சுதாரித்து கொண்ட காங்கிரஸ் நமக்கு சொன்னது என்ன சொன்னது? நாங்கள் உங்களுடைய கோபத்தை தணிப்பதற்காக, உங்களுடைய பிற்பட்ட நிலையை மேம்படுத்துவதற்காக வேண்டி இடஒதுக்கீடு தருவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க என்று தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் சொன்னது. தேர்தல் அறிக்கையில எங்களுக்கு நீங்கள் வாக்கு போட்டு எங்களை பிரதமர் நாற்காலியில் அமர வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம். மேடை பேச்சில் சொல்லல, தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் கட்சி சொன்னது. சொல்லி முதல்ல 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது. அந்த 5 வருஷமும் நமக்கு தருவோம்னு வாக்களிச்சாங்களே, அதை பத்தி பேசவே இல்லை. ரெண்டாவது தேர்தல் வந்தது, மறுபடியும் ஜெயித்து இப்ப ஆட்சியில் இருக்கிறார்கள். இது ஒரு 3 வருஷம் ஓடிவிட்டது, இதுவரைக்கும் பேச காணோம். தேர்தல் அறிக்கையில தருவதாக வாக்களித்து விட்டு பாபர் மசூதி இடித்த துரோகத்தை மறக்க செய்வதற்காகத்தானே இந்த வாக்குறுதி கொடுத்தீர்கள். அது அந்த புண்ணை ஆற்றுவதற்காக வேண்டியாவது இதை நிறைவேற்றணுமா இல்லையா?
இடஒதுக்கீடு தருவோம்னு சொன்னது கிணத்தில் போட்ட கல்லாக இருந்தது. 2 கமிஷன்களை போட்டீர்கள், நீதிபதி ராஜேந்திர சச்சாரை போட்டீர்கள், மிஸ்ராவை போட்டீர்கள். 2 நீதிபதிகளும் என்ன சொன்னார்கள்? அறிக்கையை அவர் தாக்கல் செய், நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் சென்று, தமிழ்நாட்டுக்கு தான் வரல. அந்த நேரத்தில் சுனாமினால் அவங்க சுற்றுப்பயணம் வர முடியவில்லை. தமிழ்நாடு தவிர அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று விசாரணை நடத்தி முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறார்கள், மற்ற சமுதாய மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று அவங்களுடைய வீடு வசதி, பொருளாதாரம், கல்வி எல்லாத்தையும் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்தார்கள். முஸ்லிம்கள் திட்டமிட்டு இந்த நாட்டில் புறக்கணிக்கப்படுகிறார்கள், முஸ்லிம்களுக்கு வேலை கிடைப்பதில்லை, முஸ்லிம்களுக்கு உயர்கல்வி கிடைப்பதில்லை, முஸ்லிம்கள் வாழுகிற ஊர் ஊராக சென்று விசாரணை நடத்தி முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறார்கள், மற்ற சமுதாய மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று அவங்களுடைய வீடு வசதி, பொருளாதாரம், கல்வி எல்லாத்தையும் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்தார்கள். முஸ்லிம்கள் திட்டமிட்டு இந்த நாட்டில் புறக்கணிக்கப்படுகிறார்கள், முஸ்லிம்களுக்கு வேலை கிடைப்பதில்லை, முஸ்லிம்களுக்கு உயர்கல்வி கிடைப்பதில்லை, முஸ்லிம்கள் வாழுகிற ஊர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட கிடைப்பது கிடையாது, முஸ்லிம்கள் வாழுகிற ஊர்களிலே நவோதயா போன்ற மத்திய அரசாங்கம் நடத்துகிற தரமான பள்ளிக்கூடங்கள் கூட, இலவசமான பள்ளிக்கூடங்கள் கூட இன்றைக்கு முஸ்லிம்கள் இருக்கிற பகுதியில் கிடையாது என்றெல்லாம் யார் சொல்றா? நீதிபதி சச்சாரும் ரங்கநாத் மிஸ்ராவும் சொல்கிறார்கள். ஆய்வு செய்து அரசாங்கத்தில் தாக்கல் செய்கிறார்கள். அதுக்கு தீர்வு என்ன சொல்றாங்க? இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு 10% தனியாக இடஒதுக்கீடு மத்தியில் வழங்க வேண்டும். எந்த வேலை எடுத்துக்கொண்டாலும் 100 பேரை வேலைக்கு எடுத்தால் 10 பேர் முஸ்லீம் இருக்க வேண்டும். 100 பேர் உயர்கல்விக்கு இடம் கொடுத்தீர்களே ஆனால் 10 பேர் முஸ்லீம் அதில் இருக்க வேண்டும் என்று ரங்கநாத் மிஸ்ரா சொன்னார். அதை செஞ்சீங்களா? தேர்தல் அறிக்கையிலையும் சொன்னீங்க, ரெண்டாவது தேர்தல் பிரச்சாரத்திலையும் சொன்னீங்க. 2 தடவை நம்பி வாக்களித்தோம், 2 தடவை நம்பி உட்கார்ந்து பிரதமராக இருக்கிறீங்க. சட்ட ரீதியான எந்த ஒரு தடையும் இல்லாத அளவுக்கு நீதிபதியும் சொல்லிவிட்டாரு. அதுபோக இன்னைக்கு இந்த இடஒதுக்கீடை கொடுத்தா யாராவது எதிர்ப்பாங்களா? எதிர்க்க மாட்டாங்க. பிஜேபி மாத்திரம் எதிர்த்தால் அதனால பாதிக்காதீங்க. இடதுசாரிகள் அந்த இடஒதுக்கீடு கொடுத்தால் ஆதரிப்பார்கள், திமுக ஆதரிப்பார்கள், நாடாளுமன்றத்தில் அண்ணா திமுக ஆதரிப்பார்கள், முலாயம் சிங் யாதவ் ஆதரிப்பார், அது மாதிரி மாயாவதி ஆதரிப்பார். அனைத்து எம்பிகளும் நாடாளுமன்றத்தில் இதை சட்டமாக்கினால் ஆதரிக்க தயாராக இருக்கிறார்கள். ஒரு தடையும் இல்லை, ஆட்சிக்கு ஆபத்து வரப்போவது இல்லை. கொடுத்த வாக்கு நிறைவேற்றணுமா இல்லையா? 10% கொடுக்கணும்னு மிஸ்ரா சொல்லி இருக்கிறாரு.
இந்த காங்கிரஸ் துரோகிகள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சிறுபான்மை மக்களுக்கு 4.5%ங்கிறான். முஸ்லீமுக்கு 10 கொடுறான்னு சொன்னா இவன் என்ன செய்யறான்? முஸ்லீமும் சீக்கியர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள், இன்னும் பல பல பிரிவுகள் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய கூட்டா வைத்துக் கொண்டு உங்க எல்லாத்துக்கும் 4.5ங்கிறான். நமக்கு மட்டும் தனியாக 10 கொடுக்குறாரு அவரு. நாங்கள் இருக்கிற 20% 20 கொடுக்கணும், 10 போதாதுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். மன்மோகன் சிங் சோனியாவை என்ன பண்றாங்க? இப்போ இட ஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க? 4.5. யாருக்கு 4.5? எல்லாத்துக்கும் சேர்த்து. இந்த எல்லாருக்கும் சேர்த்து 4.5ங்கிற எங்களுக்கு கிடைக்குமா அது? ஏன்? கிறிஸ்துவ சமுதாயம் படித்த சமுதாயம், அந்த 4.5 அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க நிறைய கல்விக்கூடங்கள் நடத்துகிறார்கள், அவங்க இலவசமாக அவங்க சமுதாய மக்களை படிக்க வைக்கிறார்கள். அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அந்த 4.5 அவங்க எடுத்து கொண்டு போய் விடுவார்கள். அது சோனியாவுடைய சமுதாயம் அது. அப்புறம் மன்மோகன் சிங் இருக்கிறாரே, அவர் சமுதாயம் படித்த சமுதாயம், கிறிஸ்தவ சீக்கியர்கள். அந்த 4.5 அவன் எடுத்துட்டு போயிடுவான். நீ கொடுத்த 4.5 சிறுபான்மைக்குன்னு கொடுத்த 4.5 யார் எடுக்க மாட்டா? முஸ்லீம் எடுக்க மாட்டான். சீக்கியர்களும் கிறிஸ்தவ மக்களும் தான் அதை பெற முடியுமே தவிர முஸ்லீமுக்கு கிடைக்குமா? நாங்கள் அவர்களோடு போட்டி போடுற அளவுக்கு எங்க அப்பா மாட்டெல்லாம் படிச்சா இருக்கிறான். ஒரு ஊனமுற்றவனையும் திரகாத்திரமாக இருக்கிறவனையும் ஒன்றா ஓட விட்டு ஓட்டப்பந்தயம் வைக்கலாமா? நாங்கள் அந்த மாதிரி இருக்கிறோமா? அப்போ அந்த மாதிரி தெரிந்து கொண்ட வேண்டும் என்ற தனி இட ஒதுக்கீடு கேட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிறீங்க, 40 ஜாதியும் சேர்ந்து 4.5 எடுத்துக்கிறீங்கன்னா எங்களுக்கு நாம தான் கிடைக்கும், இடஒதுக்கீடு கிடையாது, நாக்கில் நக்கிறது கூட கிடைக்காது. இந்த மாதிரியான ஒரு இடஒதுக்கீடுங்கிற பேரில் ஒரு வஞ்சகத்தை, ஒரு துரோகத்தை மன்மோகன் சிங்கும் சோனியா காந்தியும் செய்திருக்கிறார்கள். அதை அம்பலப்படுத்தி இது மாதிரியான பொய்யான தகுடு தத்தங்கள் எல்லாம் அதெல்லாம் 92ஓடு முடிந்து விட்டது. இனி நாங்கள் ஏமாற தயாராக இல்லை, விழித்துக் கொண்டிருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம். ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் குழந்தைகளும் கூட இந்த உண்மையை புரிந்து வைத்திருக்கிறோம். அதுக்கு அடையாளமாகத்தான் வந்து குழுமி இருக்கிறோம். நாங்கள் என்ன கேட்கிறோம்? மத்தியில் 10% தனியாக கொடுக்கணும், சிறுபான்மைக்குன்னு கொடுக்கக்கூடாது. எங்களுக்கு மாத்திரம் தனியாக 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்துக்கு இந்த ரெண்டு தான் நோக்கம். இந்த போராட்டத்தின் நோக்கம் என்ன? எத்தனை போராட்டங்கள் பார்த்திருப்பீர்கள். அவங்களுடைய பலம் காட்டுவதற்கு அதை நடத்துவார்கள், அல்ல அதை காட்டி ஏதாவது அரசியல்வாதிகள்கிட்ட தங்களுக்கு சீட்டு வாங்குவதற்காக வேண்டி போராட்டங்கள் நடத்துவார்கள், அல்லது ஏதாவது ஒரு கட்சியை கண்டிப்பதற்காக வேண்டி போராட்டங்கள் நடத்துவார்கள். இந்த போராட்டம் எதுக்கு உள்ளது? இல்லை, எந்த ஒரு அரசியல் ஆதாயமும் கிடையாது. வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய நன்மைக்கு வந்திருக்கிறார்கள்.
தலைவர்களுக்கு வரவில்லை, இயக்கத்திற்கு வரவில்லை, கட்சிக்கு வரவில்லை, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்துக்காக வரவில்லை. வந்திருக்க எதற்கு வந்திருக்கிறீர்கள்? இந்த இடஒதுக்கீடு உங்களுக்கு வேண்டும், ஒவ்வொருத்தருக்கு அது வேண்டும். நாம படக்கூடிய கஷ்டம் நம்முடைய பிள்ளைகள் படக்கூடாது, நம்முடைய பேர பிள்ளைகள் படக்கூடாது. எழுத படிக்க தெரியாத சமுதாயம் என்று திருப்பி திருப்பி சொல்லி காட்டுகிறார்களே, அது ஒளிந்து ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே குழுமி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் 38 இடங்கள்ல 5 லட்சம் பேருக்கு மேல் இதுவரை குழுமி இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அப்ப இத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய உணர்வு என்ன? இந்த ரெண்டையும் மத்திய அரசாங்கத்துக்கு 10 கொடு, மாநில அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னபடி 3.5 அதிகப்படுத்தி கொடு. நீ கொடுத்திருக்கிற 3.5 பத்தாது, 3.5 ஒரு 7 ஆக்கி கொடு என்று கேட்பதற்குத்தான் இந்த போராட்டம். அவர்கள் நினைக்கலாம் ஏதோ கூடினார்கள், கலைந்தார்கள், சத்தம் போட்டார்கள், கோஷம் போட்டார்கள், கண்டன உரையாற்றினார்கள், போய்விட்டார்கள் நினைக்காதீங்க. இது அடையாளம், இது ஒரு அடையாள போராட்டம். இன்றைக்கு இந்த மாவட்ட அளவில் சின்ன அளவில் நடத்துறோம், இது சின்னது எங்களுக்கு, வேற வேற கட்சிக்காரனுக்கு தான் பெருசு. மாநில அளவு நடத்தினா அவ்வளவுதான் வரும். மற்ற மற்ற கட்சிக்காரர்கள் மாநில போராட்டம் நடத்தினா கூட இவ்வளவுதான் வரும். ஏன் நம்ம அம்மா அவர்கள் ஸ்ரீரங்கத்துக்கு போகும்போது இவ்வளவு கூட்டம் தான் இருந்துச்சு. நேற்று ஸ்ரீரங்கம் மீட்டிங்கில் கூடின கூட்டம் சேரை போட்டு போட்டீங்கன்னா இதை விட கம்மியாக தான் இருக்கும். நிற்கிறீங்க நீங்கள் எல்லாம் முறைப்படி சேரை போட்டீங்கன்னா அதை விட கூடுதலாக ஒரு மாவட்டத்தில் வந்திருக்கிறார்கள் என்றால் அப்ப எங்களுடைய உணர்வை வழங்கிக் கொள்ளுங்கள். இந்த வந்திருக்கிற ஒவ்வொருத்தனுக்கு பின்னாடியும் குறைஞ்சது 5 ஓட்டு இருக்கும். நீங்க வந்துட்டீங்க, நீங்க மட்டும்தானே இல்லை, எல்லாரையும் விட்டுட்டா கூட்டிட்டா வந்திருப்பீங்க, வீட்டில் 4 பேர் இருப்பாங்க. வந்திருக்கிற ஒவ்வொருவனுக்கு பின்னாடியும் 5 ஓட்டு இருக்குன்னு வச்சீங்கன்னா 5 லட்சம் பேருக்கு பின்னாடி 25 லட்சம் ஓட்டு. அப்படி தலைகீழ மாறி போய் ரிசல்ட் பார்த்துக்கிறங்க. நீங்க ஏதோ கூட நாய் கலைஞ்சாங்க நினைச்சுக்கிட்டு ஏமாத்த நினைத்தால் துரோகத்தை நாங்கள் மன்னிக்க மாட்டோம், ஏமாற்றுவதை மன்னிக்க மாட்டோம். வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்துவிட்டு அதை பற்றி பேசக்கூட நீங்கள் தயாரா இல்லை என்று சொன்னால், நாங்கள் திமுக முஸ்லீம் இருக்கலாம், அண்ணா திமுக முஸ்லீம் இருக்கலாம், காங்கிரஸ் முஸ்லீம் இருக்கலாம், கம்யூனிஸ்ட் முஸ்லீம் இருக்கலாம், அவன் எவனா இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் அதை மறந்து விடுவான். நான் முஸ்லீம் என்றுதான் அவன் பார்ப்பான். நீங்க நல்ல யாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அடையாளத்துக்கு இருப்பான், அவனை போய் மாத்தி குத்திட்டு வந்துடுவான். அதனால் நீங்கள் எங்களை ஏமாத்த நினைக்காதீர்கள். இந்த அடையாள போராட்டத்தோடு இடஒதுக்கீடை கொடுத்தால், நீங்க அம்மாவுக்கு சொல்றேன், ஜெயலலிதா அம்மாவுக்கு சொல்றேன், நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு பிறந்த நாள்லாம் கொண்டாடாதீங்க, எனக்கு ஒரு பரிசு தந்துருங்க. என்ன பரிசு? நாடாளுமன்ற தேர்தல் வரும்ல, அதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது 40லையும் ஜெயிக்க வச்சிருங்க, அதான் எனக்கு பரிசுண்டாங்க. நினைச்சீங்கல்ல? அதுதான் உங்களுடைய ஆசையா இருந்தா இப்பவே முடிவு எடுத்துருங்க, நாளைக்கு கொடுங்க, 40 நீங்க தான் ஜெயிப்பீங்க.
நாங்க ஓட்டு போடுவோம். நாளைக்கே நீங்கள் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி கொடுத்தால் அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியை தான் எல்லா முஸ்லீமும் ஆதரிப்போம். நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால், வாக்குறுதி கொடுத்துவிட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால், எங்களுடைய வாக்குகளை பெற்று சீட்டில் உட்கார்ந்த பிறகு கொடுக்கவில்லை என்று சொன்னால், அந்த துரோகம் எங்களுடைய நெஞ்சிலே வடுவாக படிந்து விட்ட காரணத்தினால் கோழி முட்டைக்கு கோழி முட்டையாக்குவோம். அடுத்து வரக்கூடிய இப்ப இருந்து எங்களுடைய வேலையை துவக்கி விடுவோம் என்று மாநில அரசாங்கத்திற்கு நாங்கள் எச்சரிக்கிறோம். எங்களுக்கு சொன்ன வாக்கு வேற ஒன்று புதுசாக கேட்கல, சொன்ன வாக்குறுதியை கேட்கிறோம், நீதிபதியுடைய பரிந்துரையை கேட்கிறோம், வேற ஒன்று தப்பா ஒன்றும் கேட்டுறல. நீங்க ஒத்துக்கிட்டதை கேட்கிறோம். நீங்க தானே எங்களுக்கு பத்தலைன்னு சொன்னீங்க. கருணாநிதி பத்தலைன்னு சொன்னார்ல, ஜெயலலிதாவும் எங்களுக்கு போதலைன்னு தானே சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் எதை போதவில்லை என்று சொன்னீர்களோ அதைத்தான் கேட்கிறோம். புதுசு கோரிக்கை இல்லை, புதுசா கடனை தள்ளுபடி சொல்லி கேட்கல. நாங்க வாங்கின கடன்லாம் தள்ளுபடி, எல்லாரும் காங்கிரீட் வீடு கட்டித்தாங்க நான் கேட்கல. நீங்க சொன்னதை கேட்கிறோம், ஒத்துக்கொண்டதை கேட்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கேட்கிறோம், எங்களுடைய அவல நிலைக்காக கேட்கிறோம். இதை மத்திய மாநில அரசுகள் சரியான முறையில் புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் இந்த சென்னையிலே மாவட்ட மாவட்டமாக நடத்துறமே அப்படி இருக்காது. ஒட்டுமொத்த தமிழக முஸ்லிம்களையும் இங்கே திரட்டி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய, உலக வரலாற்றில் நடந்திருக்காத, சொல்ல மாட்டேன் என்னண்டு, உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் ஒரு கெடு 3 மாதம் உங்களுக்கு கெடு தருகிறோம். அதுக்குள்ள எங்களுக்கு தரல என்று சொன்னா உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை இந்த தமிழகத்தின் தலைநகரத்திலே நாங்கள் அறிவிப்போம். அதற்கு பிறகு நீங்கள் மக்களிடமிருந்து, சிறுபான்மை மக்களிடமிருந்து, முஸ்லிம்களிடமிருந்து நிச்சயமாக அந்நியப்பட்டு போக வேண்டிய நிலை ஏற்படும் என்று எச்சரித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.